வணக்கம், இது Aaru style. அமைதியாக உங்கள் மனதை தொடும் கதைகளை மட்டும் இங்கு பகிர்வோம். வாழ்க்கை சோர்வாக இருக்கும் நேரங்களில் உங்களை மீண்டும் நம்ப வைக்கும் சிறிய கதைகள் இங்கே இருக்கும். ஒரு விதை எப்படி மரமாக மாறுகிறதோ அதே போல ஒரு சாதாரண மனிதனின் முயற்சியும் ஒரு பெரிய மாற்றமாக மாறும். ஒரு விதை எப்படி ஒரு மரமாச்சு அப்படின்னு அது சொல்லுது, அதை கேட்போமா? ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய விதை இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய கல் ஒன்று இருந்துச்சு. ஒரு நாள் அந்த விதை மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்டுச்சு. அந்த விதை நினைச்சது, என்னை இவ்வளவு இருளில் வைத்து விட்டார்கள், நான் எப்போது வெளிச்சத்தை பார்ப்பேன்? அதன் அருகே இருந்த கற்கள் சொன்னது, நீ சிறியவன், எங்கேயே இருந்து அழிந்து போய்விடுவாய். மழை வந்தது, மண் கனமாகியது, இருள் மேலும் அதிகரித்தது. விதை மிகவும் பயந்தது. ஆனால் அது முயற்சி செய்வதை நிறுத்தி நிறுத்தி கொள்ளவில்லை. மெதுவாக அமைதியாக தனக்குள்ளே இருந்த சக்தியை நம்பி மேலே தள்ளிக்கொண்டே இருந்தது. நாட்கள் கடந்தன. ஒரு நாள் மண்ணை உடைத்து கொண்டு ஒரு சிறிய முளை வெளியே வந்தது. அதே கற்கள் அதை கண்டு சொன்னது, நீ இவ்வளவு வலிமையானவன் என்று நாங்கள் நினைக்கவே இல்லை. காலம் சென்றது. அந்த முளை ஒரு மரமாக மாறியது. நிழல் கொடுத்தது, கனி கொடுத்தது. அந்த விதை அப்போது புரிந்து கொண்டது, இருள் எனக்கு தண்டனை அல்ல, அது என்னை உருவாக்கிய இடம். இப்போது உங்கள் வாழ்க்கையில் குழப்பம் இருக்கலாம், தாமதம் இருக்கலாம், தனிமை இருக்கலாம். ஆனால் நினைவில் வையுங்கள், இருள் என்பது தோல்வி அல்ல, அது உங்கள் வளர்ச்சிக்கான இடம். இன்று விதையாக இருப்பவர்கள்தான் நாளை மற்றவர்களுக்கு நிழலாக மாறுவார்கள். முயற்சி செய்வதை மட்டும் விட்டுவிடாதீர்கள். நன்றி.